கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பலனாய் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய பார்வையில் நான் கனமடைவேன், அவரே என் பலனாய் இருப்பார். பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில மனிதர்கள் முன்பாக நாம் கனவீனமாய் தெரியலாம், அவர்கள் நம்மை கனவீனப்படுத்தலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத போது, வெறுமையாய் நிற்கும் போது, தோல்விகளை சந்திக்கும் போது, வாழ்க்கையில அந்தஸ்து இல்லாத போது, பேர் இல்லாத போது, புகழ் இல்லாத போது, பணம் இல்லாத போது, வசதிகள் இல்லாத போது நம்மை சார்ந்த ஜனங்கள் நம்மை கனவீனப்படுத்தலாம், நம்மை பொருட்டா எண்ணாமல் இருக்கலாம். நம்மை தெரிந்தவர்கள் என்று சொல்லக்கூட அவர்கள் பல வேளையில யோசிக்கலாம். இவர்களின் உறவு என்று சொல்வதற்கு அவர்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவராய் அல்ல. அவர் நம்மை தெரிந்து கொண்டவர், அவர் நம்மை அறிந்து கொண்டவர், அவர் நம்மை தமது பிள்ளைகளாக எப்போதும் பார்க்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை கனவீனப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய கண்களிலே நாம் கனமடைவோம். வேதம் சொல்லுகிறபடி கர்த்தர் பார்வையில் கனமடைவேன். நான் கர்த்தருடைய பார்வையில கனமடைவேன். இந்த மனிதர்கள், என்னை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் என்னை கனவீனப்படுத்தினாலும், இந்த சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் என்னை ஏளனமாய் பார்த்தாலும், என் கர்த்தருடைய பார்வையில நான் கனம் பெற்றவனாயிருக்கிறேன். கர்த்தருடைய பார்வையில நான் உயர்ந்தவனாயிருக்கிறேன். என் கர்த்தருடைய பார்வையில நான் மேன்மை உள்ளவனாயிருக்கிறேன். என் கர்த்தருடைய பார்வையில் நான் கனம் பெற்றதுக்காய் நான் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நம்மை மனிதர்கள் கனவீனப்படுத்தும் போது உள்ளத்துல பலன் இல்லாமல் போகலாம், சரீரத்துல பலன் இல்லாமல் போகலாம், உள்ளம் உடைந்து போகலாம், இருதயம் உடைந்து போகலாம். போகிற இடங்களிலே நான் கனவீனம் அடைகிறேனே என்று சொல்லி பல வேளையில் உங்கள் இருதயம் உடைந்து போயிருக்கலாம். கர்த்தர் உடைந்து போன பலனற்ற உங்கள் இருதயத்தை கர்த்தர் தேற்றுகிறார். உடைந்து போன, காயமடைந்த, பலவீனப்பட்டு போன உங்கள் இருதயத்தை, உங்கள் சரீரத்தை கர்த்தர் பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவர் பலனை கொடுப்பார். அவர் நிச்சயமாய் பலனை கொடுத்து உங்களை கனப்படுத்தி உங்களை மென்மேலுமாக கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். இப்பொழுது மனிதர்களுடைய பார்வையிலே நீங்கள் கனவீனம் அடைந்து கொண்டிருக்கலாம். இந்த கனவீனம் ஒரு நாள் உங்களை கனப்படுத்தும். ஆமென், ஹல்லேலூயா. இந்த கனவீனம் ஒரு நாள் உங்களை உயர்த்தும். இந்த கனவீனம் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தும்.
கனவீனப்படுவதை குறித்தோ, ஏளனப்படுவதை குறித்தோ, புறக்கணிப்பதை குறித்தோ கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாள் வரும். கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற நாள் வரும். உங்களை ஏளனமாய் பார்த்த, உங்களை ஏளனமாய் பேசின, உங்கள் உங்களை புறக்கணித்த மனிதர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தி முடிசூட்ட வல்லவராக இருக்கிறார். அவர் அப்படியாய் உங்களை நடத்துவார். நீங்கள் வேலை ஸ்தலங்களிலே கனவீனப்படலாம், குடும்பத்திலே கனவீனப்படலாம். கர்த்தர் உங்களை ஏற்ற நேரத்தில் உயர்த்துவார். இந்த நாளிலும் கூட உங்கள் வாழ்க்கை கனவீனமாக இருக்கிறதா, ஏளனமாக இருக்கிறதா? கர்த்தர் உயர்த்துகிற நாள் நிச்சயமாய் வரும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தருடைய பார்வையில கனம் பெறுவீர்கள், கனம் அடைவீர்கள், நீங்கள் பலன் அடைவீர்கள். கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே. நீர் எங்களை கனப்படுத்துகிறவர், நீர் எங்களை உயர்த்துகிறவர், நீர் எங்களை ஆண்டவரே எங்கள் தலைகளை நிமிரப்படுகிற தேவன் நீர் ஆண்டவர். மனிதர்களை எங்களை கனவீனப்படுத்தலாம், எங்களை பொருட்டா எண்ணாமல் இருக்கலாம், எங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் நீர் எங்களை மார்போடு அணைத்து கொண்டு எங்களை உயர்த்தி எங்களை மென்மேலுமா உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்த நீர் மாத்திரமே வல்லவர் ஆண்டவரே. எங்களை ஏளனமாய் பார்த்த பேசின கண்களுக்கு முன்பாய், நாவுகளுக்கு முன்பாய் எங்களை நிச்சயமாய் நீர் உயர்த்துகிற நாள் வரும் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை உயர்த்துவீர், எங்களை கனப்படுத்துவீர், பலப்படுத்துவீர் என்பதை விசுவாசிக்கிறோம். இந்த நாளும் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை நேர்த்தியாக நடத்தும். கனவீனப்பட்டு போன இடத்துல எல்லாம் எங்கள் தலைகள் எல்லாம் உயர்த்துவீராகப்பா. உம்மையே நம்புகிறோம். காத்து நடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் ஏற்ற நேரத்தில் உங்களை உயர்த்துவாராக. ஆமென்.